ஓல்டு டேக்ஸுக்கும் இந்த டேக்ஸுக்கும் என்ன ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னாக்கா,
Misaj, your customized wedding attire store. Visit our new store in Trichy.
Twin Birds. Wear it, feel it, love it.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும் ஒரு நல்ல விஷயம் இல்லை, எக்கனாமிக்கே ஒரு நல்ல விஷயம் இது. ஓல்டு டேக்ஸ்ல அந்த ரிபேட் அப்படின்னு சொல்லக்கூடியது செவன் லேக்ஸ் வரைக்கும் தான். ஆனா இந்த டேக்ஸ்ல அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கனாக்கா, பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் அவர் போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் இந்த டேக்ஸ்ல மட்டும் பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர் சேவ் பண்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எண்பதாயிரம் ரூபாய் நீங்க ஒரு வருஷத்துல சேவ் பண்றீங்கன்னாக்கா ஜீரோ டு ஃபோர் லேக்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா zero tax. Four to eight lakhs வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ். அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய். எட்டு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட். ஸோ பத்து பர்சன்ட் அப்படின்னும் போது அது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டேக்ஸ். ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஒரு வருமானம் வருதுன்னா அவரோட டேக்ஸ் லயபிலிட்டி அறுபதாயிரம் ரூபாய். ஆனா நீங்க ஒரு சேலரிடு பர்சனா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிபேட் அப்படின்றது அப்ளிகபிள் ஆகும். அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, நீங்க ஒரு அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸ் பே பண்ண வேண்டிய லயபிலிட்டி இருந்தாலும் அது நில் டேக்ஸா வந்து நீங்க பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் உங்களுக்கான ஒரு standard deduction seventy five thousand நீங்க அப்ளை பண்ணும்போது இன்சூரன்ஸ்க்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி நாலு சதவீதம் தான் இந்த F D I அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு இந்த ஒரு பட்ஜெட்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இன்சூரன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு டிசிஷன் அது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒரு படம் மாதிரி தான். கிளைமேக்ஸில் வந்து அந்த வரி விகிதத்தை வச்சு நியூ ரெஜிமெனை சொல்லி ஒரு TWIST வச்சு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் what is budget, importance of பட்ஜெட்னா என்னவா இருக்கும்?
budget அப்படின்றது ஒரு எக்கானமியோட வரவு செலவு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறோம், மாதத்துக்கு ஒரு சம்பளம்னு வாங்குறோம். நமக்கு என்ன இருக்கும், சம்பளம்ன்றது வரவு செலவுகள். அது போக மிச்சம் ஏதாவது இருக்குதா, இல்லை நம்ம சம்பளத்தை தாண்டி செலவு பண்ணுறோமா, இவ்வளோ தான் budget. ஸோ இது ஒரு கண்ட்ரிக்கே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னாக்கா, உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரியுமே இன்றைக்கி வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணுற பட்ஜெட்டை பார்த்துட்டு இருக்காங்க இன்றைக்கி. எதனாலனாக்கா இன்றைக்கி தான் என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்மளோட வரவு என்ன, நம்ம செலவு என்ன, எந்த அளவுக்கு நம்ம ஜிடிபியில் ஒரு பெரிய எக்கானமி அப்படின்றத வந்து டேபிள் பண்ணுற ஒரு டே இன்னைக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா இன்னைக்கு ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமி. நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ், சைனா, ஜெர்மனி, ஜப்பான் நாலே கண்ட்ரி தான் இருக்குது. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நம்ம தேர்டு பிக்கஸ்ட் எக்கானமியாக வரத்துக்கு ஒரு பெரிய ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம என்ன என்னெல்லாம் விஷயங்கள் செய்ய போகிறோம் அப்படின்றது டேபிள் பண்ணுற ஒரு டே அப்படின்றது தான் budget. ரொம்ப important day for the economy அது.
இன்னைக்கு பெரிய எதிர்பார்க்கப்பட்டது வந்து tax, up to twelve lakhs வரையும் ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கதா நம்ம பார்த்தோம். இந்த டேக்ஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிறது எப்படி நடக்குது? இந்த ஓல்டு ரெஜிமேக்கும் இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ ரெஜிமேக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட் என்ன? கொஞ்சம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
என்ன என்னோட பார்வை டேக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டேக்ஸ் அப்படின்னு பே பண்ணுறவங்க மிடில் கிளாஸ் பீப்புள்.
ஓகே
பாருங்க, பிலோ பாவர்ட்டியில் இருக்கிறவங்க டேக்ஸ் பே பண்ணுறதில்ல. ரிச் அண்ட் வெல்த்தி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டேக்ஸ் பே பண்ணுறதில்ல. ஆனால் இந்த டேக்ஸில் ரொம்ப பேர்டன் ஆகிறது யாருன்னா இந்த மிடில் கிளாஸ். அவங்களுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டை இந்த கவர்மெண்ட் கொடுக்காமலே இருந்துச்சு. ரெண்டு மூணு பட்ஜெட்லேயே இதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த பட்ஜெட்டில் அதை வந்து கரெக்டாக அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு டேக்ஸுக்கும் இந்த டேக்ஸுக்கும் குறிப்பாக என்ன ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னாக்கா, ஓல்டு டேக்ஸில் உங்களுக்கு அந்த ரிபேட் அப்படின்னு சொல்லக்கூடியது செவன் லேக்ஸ் வரைக்கும் தான் இருந்துச்சு. நீங்கள் செவன் லேக்ஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணீங்கன்னாக்கா டேக்ஸ் பே பண்ண வேண்டாம். ஆனால் இந்த டேக்ஸில் அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கனாக்கா, up to twelve lakh rupees வரைக்கும் நீங்கள் ஒரு சேலரிடு பர்சனாக நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ரிபேட் அலவன்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட டேக்ஸ் லயபிலிட்டி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் தான் வரும். அதை நீங்கள் அப்படியே ரிபேட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா டேக்ஸே பே பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். எதனாலனாக்கா ஒரு வருஷத்துல பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவர் அவர் போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் இந்த டேக்ஸ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர் சேவ் பண்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எண்பதாயிரம் ரூபாய் நீங்க ஒரு வருஷத்துல சேவ் பண்றீங்கன்னாக்கா இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு மட்டும் ஒரு நல்ல விஷயம் இல்லை, எக்கனாமிக்கே ஒரு நல்ல விஷயம் இது.
சார், இன்னொன்று நம்மளால் பார்க்க முடிஞ்சது, டீட்டெயில்டு நமக்கு அந்த ரிப்போர்ட்டில் பார்க்குறப்போ so eight to twelve lakhs வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டென் பர்சன்ட் வரையும் டேக்ஸ் வருது அப்படிங்கிறதையும் போட்டிருந்துச்சு. ஸோ இது நிறைய பேருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறது இருக்குது.
ஸோ இந்த ஒரு டேக்ஸ் ஸ்லாபை நல்லா பாருங்க. நீங்க ஜீரோ டு ஃபோர் லேக்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா zero tax.
Okay okay okay
Four to eight lakhs வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ். அஞ்சு percent tax அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய்.
okay okay
எட்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட்.
okay
so பத்து பர்சன்ட் அப்படின்னும் போது அது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டேக்ஸ். ஸோ ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஒரு வருமானம் வருதுன்னா அவரோட டேக்ஸ் லயபிலிட்டி அறுபதாயிரம் ரூபாய்.
okay
ஆனால் நீங்கள் ஒரு சேலரிடு பர்சனாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிபேட் அப்படின்றது அப்ளிகபிள் ஆகும். ஸோ இந்த ஒரு சேலரிடு பர்சனுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனர் இல்லை ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு அப்படின்னாக்கா உங்களுக்கு அது அப்ளிகபிள் ஆகாது அது.
okay okay
so அந்த ரிபேட்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா நீங்கள் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸ் பே பண்ண வேண்டிய லயபிலிட்டி இருந்தாலும் அது நில் டேக்ஸாக வந்துடும்.
okay okay rebate, what is mean by rebate sir?
Rebate, standard deduction இது எல்லாம் வந்து சேலரிடு பர்சனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில பெனிஃபிட்ஸ் அது. ஸோ அது நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் டேக்ஸ் லயபிலிட்டி நில்க்கு வந்துடும். இன்ஃபேக்ட் பன்னெண்டு லட்சம் ரூபாய் இல்லை, நீங்கள் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் உங்களுக்கான ஒரு standard deduction seventy five thousand நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த entire twelve point seven five lakhs என்ன ஆகும்னா உங்களுக்கு நான் டேக்ஸபிளாக வந்துடும். இதுக்கு முன்னாடி ஏழு லட்சம் தான் இருந்துச்சு, இன்னைக்கு அது twelve point seven five lakhs வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் அது.
Okay, டுவெல் டு சிக்ஸ்டீன் லேக்ஸும் சரி, சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கிறவங்களும் சரி, இந்த ரிபேட்டை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆஃப் ஆஃப் the இதுவாக கட் டவுன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இது மூலிமா நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்னதும் கவர்மெண்ட்டுக்கு இது மூலியமா டைரக்ட் இழப்பும் இருக்குது, இன்டைரக்ட் இழப்பும் இருக்குது, இதை நாங்கள் பண்ணதுனால அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க.
அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் டேக்ஸை சேவ் பண்ணுறாருனாக்கா அந்த அறுபதாயிரம் ரூபாய் வந்து அவருக்கு லாபம் பண்ணும்போது அது கவர்மெண்ட்டுக்கான ஒரு நஷ்டம் அது. ஸோ அது மூலமாக அவங்க வந்து ஒரு வருவாயை இழக்கிறாங்க. ஆனால் அந்த வருவாயை எப்படி காம்பன்சேட் பண்ணுறாங்கனாக்கா அவர் அந்த காசை இண்டஸ்ட்ரியில் இல்லை வேறு எதுலையோ ஒரு விஷயத்தில் செலவு பண்ணும்போது திரும்ப அது டேக்ஸஸாக வந்து சேரும். அப்படி இல்லைன்னா அவர் சேர்க்குறாரு, அவர் ஒரு சேர்க்கும் போது என்ன ஆகுனாக்கா அவர் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுவார், கேபிட்டல் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவார். அதுவுமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். ஸோ அதில் வந்து அவங்களுக்கு ரெண்டுமே நடக்குது, இழப்பும் இருக்குது, அவர் செலவு பண்ணும்போது வருவாய் வரத்துக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது அவங்களுக்கு.
நிர்மலா சீதாராமன் அவங்களை ஆரம்பிக்கும் போது இது வந்து ஃபியூச்சரை பேஸ் பண்ண ஒரு பட்ஜெட்டாக பட்ஜெட்டாக இருக்கும், ஃபியூச்சரில் எந்த அளவு இந்தியா வந்து ஒரு இன்னும் ஒரு வளர்ச்சி மிகுந்த நாடாக காமிக்கிறதுக்கான பட்ஜெட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பட்ஜெட்டை விஷயங்கள் இடம்பெற்றிருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இந்தியா பார்த்தீங்கன்னாக்கா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நமக்கு அந்த சுதந்திரம் வந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா ஒரு வல்லரசா டெவலப்டு எக்கானமியாக இருக்கணுன்ற ஒரு விஷனை வச்சு இந்த ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. Viksit Bharat twenty forty seven அப்படின்ற ஒரு மைல் ஸ்டோன். ஸோ அதுக்கு நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ், அதாவது நமக்கு முன்னாடி ஒரு நாலு நாடுகள் இருக்குது, யூஎஸ் இருக்குது, சைனா இருக்குது, ஜெர்மனி இருக்குது, ஜப்பான் இருக்குது. அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்பவுமே வந்து ஒரு பின்பட்ட ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன், அடித்தளமாக இருக்கும் இந்த ஒரு பட்ஜெட் நமக்கு.
சார், என்னென்ன செக்டார்ஸில் வந்து அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்க?
பட்ஜெட் அப்படின்றதுனாலே வந்து என்னன்னாக்கா ஸ்பெண்டிங். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா காசு எல்லாம் முதலீடு பண்ணுறோம். இப்போ இந்தியன் எக்கானமி எங்கே முதலீடு பண்ணுறாங்க, இதுதான் வந்து பட்ஜெட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இது பேர் தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து மேனுஃபேக்சரிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஒரு செக்டாரை தூக்கி வந்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாம் நினைப்போம் ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி, ஆப்பிள் மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரி, இல்லைன்னா நம்ம வந்து ஹுண்டாய் கார் மாதிரியான எல்லாமே இதெல்லாம் வந்து சைஸில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஆனால் thirty six percentage of the employment எங்கேருந்து வருது அப்படின்னாக்கா எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய மீடியம் அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸ். இப்போ நீங்கள் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது, அங்கே போய் பாருங்கள், சின்ன சின்ன ஃபோர்ஜிங் கம்பெனிஸ், இதை மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சின்ன லெவலில் நிறைய கம்பெனிஸ் இந்தியா முழுக்க இருக்குது. அதுதான் இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து. ஸோ மேனுஃபேக்சரிங்க்கு நிறைய முக்கியத்துவம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து இருக்குது, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அண்ட் குறிப்பாக எம்எஸ்எம்இல பார்த்தீங்கன்னாக்கா மேனுஃபேக்சரிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. டாய்ஸ், ஸோ அது ஒரு ஒரு பெரிய ஒரு செக்டார் அது. ஸோ அந்த ஒரு டாய்ஸுக்கான ஒரு குளோபல் ஹப்பா அப்படி மாற்றணுன்றதுக்காக அது அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு நிறைய மெஷர்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் எம்எஸ்எம்இக்கு அப் டு டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வரைக்கும், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா டென் க்ரோர்ஸ் வரைக்கும் தான் அவங்களுக்கு அந்த ஒரு லோனுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருந்தது, அப் டு டுவெண்ட்டி க்ரோர்ஸுக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங்க்கு நிறைய முக்கியத்துவம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ்க்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி நாலு சதவீதம் தான் இந்த எஃப்டிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப் டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இன்சூரன்ஸில் அப்படி இல்லை.
அதுக்கு இந்த ஒரு பட்ஜெட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இன்சூரன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு டிசிஷன். அது
இன்சூரன்ஸில் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்போ அது என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ண நினைக்கிறீங்க நீங்கள்?
எப்பவுமே ஒரு பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு ஒரு பர்சன் பேலன்ஸ் பண்ணுற ஒரு ஆக்ட் அது. இப்போ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, அவங்களுக்கு இந்தியாவில் வந்து இன்சூரன்ஸ் பெனிட்ரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபோர் பர்சன்ட் தான். இன்றைக்கி வந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா up to fifty sixty percent வரைக்கும் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு நல்லா ஒரு வளரக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி. ஆனால் யாராவது இன்வெஸ்டர் இந்தியன் இந்த ஒரு டெவலப்பிங் மார்க்கெட்டில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக அவராகவே ஒரு இண்டிபெண்ட்டாக டிசிஷன் எடுத்து இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கணும்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லை. பட் இப்போ அதுக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்காது. இது இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் இது.
சார், இன்னொன்று நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு, ஸ்டார்ட் அப், குறிப்பாக இந்த ஸ்டார்ட் அப் வரக்கூடிய நிறுவனங்களுக்கு டுவெண்ட்டி சிஆர் வரையுமே வந்து கடன் மானியம் அப்படிங்கிறது வழங்கப்படும் அப்படிங்கிறதும் பார்க்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி புதிய தொழில் முனைவோர் ஊக்குவிக்க வந்து பத்தாயிரம் கோடி வந்து நாங்கள் ஒதுக்கீடு செஞ்சுருக்கோம். ஸோ நம்ம அவங்க சொன்ன மாதிரியே, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே எல்லாமே ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டெவலப்மெண்ட் பேஸ் பண்ணி, ஒரு மேனுஃபேக்சர் பேஸ் பண்ணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் தோண ஆரம்பிச்சு. இது
எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா அப்படின்ற ஒரு கண்ட்ரியை வந்து நம்ம வெஸ்டர்னை பார்த்து காப்பி பண்ணுற ஒரு கண்ட்ரியாக மட்டும்தாங்க இருந்துச்சு. அங்கே ஏதோ ஒரு சிஸ்டம்ஸ் வரும், அங்கே ஏதாவது ஒரு பெரிய ஒரு வெஸ்டர்னைஸ்டாக ஒன்று வரும், அதை நம்ம அப்படியே காப்பி பண்ணுவோம். பட் பார்த்தீங்கன்னாக்கா யூபிஐ அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம தான் இந்த உலகத்துக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒரு பால் வேணும், இல்லை நீங்கள் ஒரு பிஸ்கெட் வேணும், ஏதோ ஒரு திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு டீ காஃபி போடணும் அப்படின்னா கூட இன்ஸ்டண்ட்டாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குயிக் காமர்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு ரொம்ப பரவலாக இருக்குது. இன்னைக்கு ஜெப்டோ, பிளிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க, பத்தே நிமிஷத்தில் கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ், ஐஃபோனை கூட டெலிவரி பண்ணுறாங்க. எங்கேயுமே இது இல்லை, இந்தியாவில் தான் இன்னைக்கு அது இன்னைக்கு உருவாக்கப்பட்டு இந்த மாடலை நம்ம என்ன பண்ணுறோம்னா உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறோம். ஸோ இதை மாதிரி நிறைய இனோவேஷன்ஸ் வரணும் அப்படின்னா அது ஸ்டார்ட் அப் மூலமாக மட்டும்தான் வரும். ஆனால் அந்த ஸ்டார்ட் அப் நம்ம வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேலில் பண்ணணும்னாக்கா ஃபண்டிங் ரொம்ப முக்கியம். அதுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பட்ஜெட்டில் ஒரு நல்ல அலோகேஷனை கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அது.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுக்குள்ள புதிதாக ஐந்து அணுமின் நிலையங்கள் வந்து நம்ம அமைப்போம், அது மூலியமாக நாட்டினுடைய என்டையரான எலக்ட்ரிசிட்டியை வந்து நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான டேர்மும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கண்ட்ரி வளருதா இல்லையா அப்படின்றதுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுற கன்சியூம் பண்ணுற எலக்ட்ரிசிட்டி ஒரு பெரிய ஒரு உதாரணம். யூஎஸும் சைனாவும் இன்னைக்கு மேனுஃபேக்சரிங்கில் ஒரு பெரிய ஒரு டெவலப்டு நேஷனாக இருக்காங்க அப்படின்னாக்கா சஸ்டெயினபிளாக அவங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா இந்த ஒரு பவர் ஜெனரேஷன் இருந்துகிட்டு இருக்கு. இன்றைக்குமே நம்ம வந்து அந்த ஒரு பவர் ஜெனரேஷன் டிப்பிக்கலாக கோல், வாட்டர் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அது வந்து ஒரு அன்ஸ்டேபிள். அது நீங்கள் வந்து ஒரு ஒரு டெவலப்டு நேஷனாக மேனுஃபேக்சரிங்கில் போகணும் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி தேவை கண்டிப்பாக இருக்கணும். அது நியூக்ளியர் மூலமாக அச்சீவ் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அதுக்கான ஒரு அலோகேஷனை கொடுத்துருக்கிறது ரொம்பவுமே வரவேற்கத்தக்க விஷயம் அது.
சார், நூற்றி இருபது புதிய விமான வழித்தடங்கள் வந்து நாங்கள் பத்தாண்டுக்குள்ளே வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம், அதையும் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இவங்க பார்த்து பார்த்து செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நான் முதல்ல சொன்ன ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த budget அப்படிங்கிறது ஃபியூச்சரில் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டோ இல்லை வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
டைம்ன்றது தான் ரொம்பவே முக்கியம் இன்னைக்கு.
Okay okay
இப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து மும்பை போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்கனாக்கா முப்பத்தாறு மணி நேரம் ஆகுதுன்னா நீங்கள் விமானத்தில் போகும்போது மூணு மணி நேரத்தில் போயிடுறீங்க, ரெண்டு மணி நேரத்தில் போயிடுறீங்க நீங்கள்.
okay okay
so அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னமுமே வந்து நம்மளால் கம்பீட்டே பண்ண முடியல.
okay
ஜப்பானாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், யூஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய number of planes, number of airports அது இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் என்ன ஆக முடியும்னா நீங்கள் நம்மவுமே ஒரு காம்படிட்டிவ் ஒரு நேஷனாக எக்கனாமியாக மாற முடியும்.
ம்
அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபவுண்டேஷனாக அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்ஸை கொண்டு வராங்க, அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணுறாங்க, இன்க்ரீஸ் பண்ணுறாங்க.
ஓகே
ரொம்பவுமே வரவேற்கத்தக்க விஷயம் தான் அது.
ஓகே சார், அதே மாதிரி லித்தியம் பேட்டரிகளுக்கான அந்த வரி அப்படிங்கிறது முற்றிலுமாக ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட இம்பேக்டாக வந்து மொபைல் அண்ட் வந்து கார்களுடைய விலை விலையும் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க சார்.
முதல் பெனிஃபிஷியரி பேட்டரி மேனுஃபேக்சர் செய்யக்கூடிய கம்பெனிஸ். நிறைய கம்பெனிஸ் இருக்குது, பேர் சொல்ல விரும்பலை. ஸோ அந்த கம்பெனிஸ் எல்லாம் முதல்ல ஃபஸ்ட்டு பெனிஃபிட் ஆகக்கூடிய கம்பெனிஸ்.
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதில் இயங்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்.
ம்
இன்றைக்கி உலகமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஃபாசில் ஃபியூவலை தாண்டி எலக்ட்ரிக் ஃபியூவலுக்கு மாறிட்டு இருக்குது.
ஓகே
ஸோ அந்த எலக்ட்ரிக் ஃபியூவல் மாறணும்னாக்கா முதல்ல அதோட காஸ்ட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், அது நிறைய பேரை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு normal fossil petrol or diesel car ரொம்பவுமே சீப் அது. ஆனால் ஆப்ரேட்டிங் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கார்ஸ், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் தான் சீப் அது.
ம்
ஆனால் அந்த ஒரு காஸ்ட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த ஃபர்ஸ்ட் அந்த டேக்ஸஸ், இம்போர்ட் டேக்ஸஸை கண்டிப்பாக கம்மி பண்ணணும்.
ம் இப்போது யூஎஸும் சரி, சைனா, ஜப்பான் மாதிரியான கண்ட்ரிகளும் வந்து ஏஐயில் வந்து அவங்க வந்து ஒரு தலை தூக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கேயுமே ஒரு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப மையம் அப்படிங்கிறது ஒரு ஐநூறு கோடி செலவில் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து வெளிவந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் அந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் மட்டும்தாங்க ஒரு மார்க்கெட் லீடர். அவர் சொல்கிறது தான் நம்ம, அவர் என்ன ஒரு ப்ரைஸ் சொல்கிறாரோ மற்ற இண்டஸ்ட்ரீஸ் அந்த செமிகண்டக்டர்ஸ் பிக்சர்ஸ் எல்லாமே அவர் சொல்கிற ப்ரைஸை தான் நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் டீப் சீக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ சைனாலேருந்து உருவெடுத்துட்டு இருக்கு. அண்ட் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி டைம்ஸ் அந்த ஒரு குறைஞ்ச காஸ்ட்டில் அந்த ஏஐயை உலகத்துக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ India பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு டெக் வார் அப்படின்னு சொல்லக்கூடியதில் கொஞ்சம் பின்தங்கி இருக்குது.
Yes yes yes
ஸோ இதுக்கு நம்ம வந்து அந்த ஒரு ஃபண்டிங் கொடுக்கும்போது மட்டும்தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
okay.
நம்மளும் அந்த ஒரு செமிகண்டக்டர்ஸ் ஏஐ அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு லீடராக வர முடியும். ஸோ அதுக்கான ஒரு அலோகேஷன் இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் இயர் இதே வந்து இந்த இந்த budget வந்த நேரத்தில் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஒரு டவுன்ஃபாலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தப்போ மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு அப்பில் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் லே லேக்ஸ் வந்து நான் குரோர் வந்து நாங்கள் வந்து கடன் வாங்குறது டார்கெட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டவுன்ஃபால் போச்சு. இந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
கடந்த ஒரு மூணு மாசமாவே அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து மார்க்கெட் வந்து ஒரு டவுன் சைடு கரெக்ஷன் ஃபேஸில் தான் இருக்குது. குறிப்பாக இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா budget மேலே நிறைய ஒரு expectations இருந்ததுனால ஓப்பன் ஆகும்போது ஒரு கேப் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. அண்ட் அவங்க ப்ரெசென்ட் பண்ண ப்ரெசென்ட் பண்ண கொஞ்சம் ஒரு பாயிண்ட் த்ரீ ஃபைவ் வரைக்கும் கம்மியாச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நோ positive no லாஸ்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஓ, ஃப்ளாட் ஆயிடுச்சு. Okay okay
என்ன ரீசன்னாக்கா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படுது. எதுக்காக லாஸ்ட் ஒரு நாலு மாசமா அக்டோபர்ல இருந்தே ஸ்டாக் மார்க்கெட் ஒரு டவுன் சைடு ஃபால்ல இருக்குன்னா கார்பரேட் ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ அந்த கார்பரேட் ஏர்னிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னா பட்ஜெட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய அலோகேஷன் வந்து லெவன் லேக் க்ரோர். இந்த லெவன் லேக் க்ரோரில் எவ்வளோ அவங்க செலவு பண்ண போறாங்கன்றது தான் எக்ஸ்பெக்டேஷன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இன்னைக்கு finance minister ten point eight one lakh, so eleven லேக்ல almost அதை செலவு பண்ணியிருக்காங்க, which is just meeting the expectations of the market. அவங்களே வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் கோடி இல்லை பதிமூணு லட்சம் கோடி செலவு பண்ணியிருந்தாங்கனாக்கா என்ன ஆகும்னாக்கா ஒரு பெரிய டிமாண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க அதிகமாக செலவு பண்ணிட்டா என்ன ஆகும்னா அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ பட்ஜெட்டுன்றது பார்த்தீங்கன்னா செலவும் செய்யணும், ஆனால் அந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டையும் கண்ட்ரோலில் வைக்கணும். அது ஒரு டைட் ரோப் அது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் மார்க்கெட்டு கொஞ்சம் கீழே போயிட்டு இப்போ ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே சார், அப்கமிங் டேஸில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
மார்க்கெட்டு பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்று தாங்க, கார்பரேட் ஏர்னிங்ஸ். எவ்வளோ ப்ராஃபிட் இந்த கம்பெனிஸ் எல்லாம் கொடுக்குது அப்படின்றத மட்டும்தான் மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு இந்த மைக்ரோ மேக்ரோ இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உதவக்கூடிய ஒரு சென்டிமெண்ட்ஸ் இது. ஸோ அந்த ஒரு ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னா கவர்மெண்ட் இன்னைக்கு லெவன் லேக் க்ரோர் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த ஒரு நம்ம எக்கனாமியும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி six point three to six point eight பர்சன்ட்ல grow ஆகிட்டு இருக்கு. அது நிச்சயமாக என்ன பண்ணுனாக்கா டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ணும் வரப்போகிற காலங்களில்.
நான் அதான் சொல்லிக்கிறேன், இந்த budget வந்து அந்த ஒரு six point three to six point eight அப்படிங்கிறத ரீச் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
நம்ம ஜிடிபி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்லிப் ஆகிடுச்சு. ஆனால் யூஸ்வலாக செவன் பர்சன்ட்டில் வளரக்கூடிய ஒரு எக்கானமி ஒரு ஃபைவ் பாயிண்ட் பர்சன்ட் வரைக்கும் ஃபோர் பர்சன்ட் போனது ஒரு சின்ன ஒரு ஒரு இம்பேக்ட் அது. ஆனால் ஒரு six point three to six point eight நிச்சயமாக சஸ்டைனபிள் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் six point five percentage at an average எதிர்பார்க்கலாம் இந்திய வளர்ச்சியை.
சார், நீங்கள் இந்த பட்ஜெட்டில் ஹைலைட்டாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆஸ் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது?
சி இந்தியா ஒரு கண்ட்ரி அப்படின்னாக்கா இந்த கண்ட்ரியில் பீப்புள் தான் இருக்காங்க. ஸோ இந்த பீப்புள் அப்படின்னு சொன்னாலே மிடில் கிளாஸ். இந்த ஒரு மிடில் கிளாஸுக்கு அவங்க டேக்ஸை பே பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காமையே இருந்துச்சு. ஸோ இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஸோ மிடில் கிளாஸுக்கான ஒரு நல்ல ஒரு budget ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் வச்சுங்க, அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு இந்தியா ஒரு ப்ராக்ரெசிவ் கண்ட்ரியாக ஒரு மூணாவது பெஸ்ட் எக்கானமியாக வளரணும் அப்படின்னாக்கா ரெண்டு விஷயம் நமக்கு நல்லா தேவைப்படும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் மேனுஃபேக்சரிங். இந்த ஒரு பட்ஜெட்டில் நல்ல அலோகேஷன்ஸை கொடுத்துருக்காங்க, அது வளரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ரெண்டாவது. மூணாவது ஹார்ட் ஆஃப் இந்தியா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரூரலில் ரூரலில் two point six six lakhs வரைக்கும் நான் இன்னைக்கு அலோகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபோக்கஸ் இருக்குது. ரூரல் டெவலப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்தியா நிச்சயமாக ஒரு பவர்ஃபுல் எக்கானமியாக வளரும். ஸோ இந்த ஒரு மூணு விஷயமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபையிங் பட்ஜெட்டாக தான் நான் பார்க்குறேன்.
சார், அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் ஒரு என்ன மார்க் சார் கொடுப்பீங்க?
இது ஒரு டைட்டான ஒரு கொஸ்டின். இது சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நிச்சயமாக ஒரு எல்லாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக தான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எந்த விதமான ஒரு ப்ராப்ளம் அபோவ் ஆவரேஜ்னே சொல்லலாம் இந்த ஒரு budget.
ஒரு ஆவரேஜான above average. Okay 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 sir, thank you sir, thank you.
நன்றி, thanks.
Misaj, your customized wedding attire store. Visit our new store in Trichy.
Twin Birds, wear it, feel it, love it.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.